மகண்ட திருமணம் இனிதே முடிவடைந்தது. இந்த தருணத்தில் என்ன சொல்ல விரும்புறீங்க? அடி விழுது, அப்பாவுக்கு அடி விழுது, புளிஞ்சு விடுங்க. ஐயோ.
வேறொரு திருமணம் செய்வீர்களாயின் நீவிர் இரு திருமணம் செய்த குற்றத்திற்கு ஆளாகி அக்குற்றத்திற்கென விதிக்கப்பட்ட தண்டனைகளுக்கும் உள்ளாவீர்கள் என்பதையும்.
முவ்வள பாய்.
எங்க மைக்?
Can இந்த இப்படியான ஃபங்க்ஷன்கள்லையும் வாழைக்குள்ள கட்டுறதுன்னு தெரியுமா?
இப்படி வீடியோ எடுக்க வருவீங்க.
அவசரத்துக்கு பசிச்சா எடுத்து சாப்பிடுவோம்.
வீடியோ எடுத்துட்டு இப்படி வச்சு பிச்சு சாப்பிட.
இல்லை, அவசரத்துக்கு பசிச்சா சாப்பிடுவோம். நல்ல கதலி வாழைப்பழம் உண்டு. வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியை சந்திக்கிறோம். போன முறை காணொலி பார்த்துருப்பீங்க, எங்களுடைய நண்பர்ன்ற திருமணம். என்ன திருமணம் வீடு பார்த்துருப்பீங்க. இப்போ திருமணம்ன்றது இப்போ அந்த நிகழ்வு எல்லாமே வந்து சாஸ்திரம் சம்பிரதாயங்கள் அடிப்படையில் வந்து ரெண்டு பேரை இணைச்சி வைக்கிறக்காண்டி செய்யப்பட்டது. அதை விட சட்டம் ஒன்று இருக்கு.
சட்டபூர்வமாக
சட்ட ரீதியாக வந்து இரண்டு பேரும் கணவன் மனைவியாக ஏற்றுக்கொள்கிறோம் என்ற காண்டி அவையில் வந்து சாட்சிகள் முன்னால் சட்ட கோவை என்னென்னு சொல்கிற
சட்டபூர்வமாக எழுத்து மூலத்தில் இன்னார் இன்னாருக்கு மனைவி.
எழுத்து மூல உடன்படிக்கை, எழுத்து மூல உடன்படிக்கை செய்கிற ரெஜிஸ்ட்ரேஷன் அது இன்றைக்கு தான் நடைபெற போகுது.
ம்.
பெரிய ஒரு ஆரவாரம் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் நண்பர்கள், அதே நேரம் பெண் குடும்பம், மாப்பிள்ளை குடும்பம், அப்படி எல்லாரையும் சேர்ந்து இன்றைக்கு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நடைபெற போகுது. கூடுதலாக முதல்ல நான் வந்து முதல்ல இப்போ கூட அந்த வெட்டிங் அண்டு பின்னேரம் ரிசப்ஷன் அண்டு எல்லாரையும் கூப்பிட்டு கணக்கு பேரை கூப்பிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் நடைபெறும்.
வெட்டிங் அண்டு பின்னேரம் போல் செய்வினோம்.
ஆனால் இன்றைக்கு இது என் வீட்டிலேயே வந்து இது நடைபெற போகுது. என்ன மாதிரி எல்லாம் நடக்குது என்ற அந்த ஃபன் மூமெண்ட்டை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். என்ன அதே மாதிரி பதிவு செய்து வைப்போம்.
எஸ்.
அதோட இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் வந்து இந்த குலையில் இருக்கிற வாழைப்பழம் அனுப்பி என்ன கயனுக்கு இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் இப்போ பார்க்கலாம்.
நீங்கள் உங்களோட வயசு ஒத்த நண்பர்கள் வெட்டிங் பண்ணினாங்க. இப்போ இப்படியெல்லாம் சொல்லணுன்றதுக்காக இப்படி ஒரு டாபிக் எடுப்பார்.
இல்லை இல்லை
எடுத்த உடனே நாங்கள் சொல்லுவோம், என்ன வயசுக்கு மூத்தாக்கள் நீங்கள் இருக்கிறீங்க, அப்போ உங்களை தாண்டி நாங்கள் எப்படின்றத அவர் சொல்லணுன்றதுக்காக இப்படி ஒரு டாபிக் எடுப்பார்.
அப்படி நான் ஒரு இல்லை
எப்பயும் பாருங்க.
ஒரு காலம் இல்லை, ஒரு காலமே இல்லை.
இல்லை என்ன இருந்து உங்களுக்கு வயசு வருதுண்ணா, எங்களுக்கும் கவலை இருக்குது, பார்க்குறாக்களுக்கும் கவலை வரும்.
அதுக்கு என்ன செய்கிறது? வாழைப்பழம் நல்லா இருக்கு. அன்றைக்கு போட்ட அதே பந்தல் இன்னுமே இருக்குது. நாலாஞ்சடங்கு மட்டும் அப்படியோ வச்சிருப்பினோம். இங்கே தான் ரெஜிஸ்ட்ரேஷன் நடைபெற போதும் மாப்பிள்ளையினுடைய வீட்டில். மகண்ட திருமணம் இனிதே முடிவடைந்தது. இந்த தருணத்தில் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? நீங்கள் மேடையில் ஃபீல் பண்ணிட்டீங்களா? இங்கேயும் ஃபீல் பண்ணிட்டீங்களா? சந்தோஷம் என்ன ஆனந்தத்தில்? சரி, ஓகே.
தம்பி இதை கொண்டு வச்சுட்டியா ஸ்டாண்ட்? சரி, அப்போ வச்சுட்டு.
ரைட், இவருக்கு இவர்கிட்ட பிள்ளை தான் இது. இவர் வந்து யங் மேன் மாதிரி காட்டிக்கொள்வார். அடி அடி எனக்கு தாங்க, மாமாக்கு தாங்க, அப்பாவுக்கு ஒரு அடிச்சு விடுங்க. அப்பாவுக்கு அடிங்க. அப்போ என்ன கடிங்க? புளிஞ்சு புளிஞ்சு விடுங்க. அப்பாவுக்கு அடி விழுது, அப்பாவுக்கு அடி விழுது, புளிஞ்சு விடுங்க. அல்ல, ஐயோ நாக்கு கடிய பேரு காலை நாக்கு கடிச்சு விடுங்க. என்னடா நீ என்ன வைக்கப்படுற?
நான் ரகுவனா சொல்லி நக்கல்.
அடுத்தவனாக தான் கல்யாணம்.
இன்னொரு ஆள் இருக்கு.
இன்னொரு ஆள் இருக்கா? அதான் அவனுக்கு கவலை என்ன. இதுதான் கேக். இவ்வளவு கேக்கா? இல்லை, ரஜிவோ, அவ்வளோ ரஜிவோ. முதலெல்லாம் வந்து இப்படி எல்லாமே வந்து கேக்காக வரும். இப்போ வந்து இதெல்லாம் ரஜிவோ. பொம்பளை பிள்ளைகள் வேணுமன்றீங்க வேணுங்க, வேலை செய்ய வேண்டியிருக்கு. எந்த எண்டா
ஓடா நீ யாரும் மனுஷியை கூட்டிட்டு வந்திருக்கலாம்.
இல்லை நான் திருப்ப சொல்லுவேன். சரி இருக்கிற தெரியும்.
டேய் அவளுக்கு ஹாஸ்பிட்டல் இல்லை அட்மிட்.
சரி சரி அதான் சொல்கிறேன். முறையாக அந்த டைமுக்கு லைட்டாக வந்துட்டு போயிடுவார். சொல்ல கதடா
எல்லாத்தையும் கிளறி விட்டுரும். முந்தினா நீ என்ன செய்த?
வேலையில் நடக்குது. இனிதான் ரெஜிஸ்ட்ரேஷன். ஸ்டூடியோ அனுசரணை செய்யணும். எம் ஸ்டூடியோ யாழ்ப்பாணத்தில் இருக்கணும். என் கண்டாக்ட் நம்பர் போடுவேன், தொடர்பு பண்ணுவோம். என்ன அதோட அது என்ன டிஸ்கவுண்ட் தந்தால் தான் மாப்பிள்ளைன்ற இந்த கோட்டுன்ற கலருக்கு தான் காசு ஜீன்ஸுக்கு.
ஒருவரையொருவர் கணவன் மனைவியாக பகிரங்கமாக ஏற்றுக்கொண்டு பின்பு அதற்கு சான்றாக பதிவு புத்தகத்திலே அதன் சாரப்படவே உங்களுடைய பெயரை எழுதி கையொப்பமிடுவதனால் இது முதற்கொண்டு ஊர் வழக்கப்படியானாலும் சமயாசாரப்படியானாலும் சடங்கு யாதும் நடைபெறாதிருந்தாலும் நீங்கள் ஒருவரையொருவர் நியாய முறைப்படி திருமணம் செய்பவர்களாவீர்கள் என்பதை அறிந்து கொள்ள கடவீர்கள். மேலும் இப்பொழுது நிறைவேற்ற எண்ணியிருக்கும் திருமணம் உறுதியான திருமண நீக்கல் தீர்ப்பினால் அன்றி உங்களுடைய ஆயுட்காலம் முழுவதிலும் நீக்கி ஒதுக்கப்பட மாட்டாது என்பதையும் அறிந்து கொள்ள கடவீர்கள். இத்திருமணம் இவ்விதம் சட்ட ரீதியாக நியாய பிரமாணப்படி நீக்கப்படும் முன்னர் வேறொரு திருமணம் செய்வீர்களாயின் நீவிர் இரு திருமணம் செய்த குற்றத்திற்கு ஆளாகி அக்குற்றத்திற்கென விதிக்கப்பட்ட தண்டனைகளுக்கு உள்ளாவீர்கள் என்பதையும் அறிந்து கொள்ள கடவீர்கள். சரிதானே? அப்படி நான் சொல்றேன்.
ஜெயக்குமார் தனசங்கர் ஆகிய நான் திருநாவுக்கரசு மிதுலா ஆகிய தங்களை
திருநாவுக்கரசு மிதுலா ஆகிய தங்களை
என்னுடைய நியாய முறைப்படி
என்னுடைய நியாய முறைப்படி
திருமணம் செய்த மனைவியாக
திருமணம் செய்த மனைவியாக
ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்பதற்கு
ஏற்றுக்கொள்கிறேன் என்பதற்கு
சாட்சியாகும்படி
சாட்சியாகும்படி
இங்கே சமூகமாய் இருப்பவர்கள்
இங்கே சமூகமாய் இருப்பவர்கள்
அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க சொல்லுங்க. திருநாவுக்கரசு மிதுலா ஆகிய நான்
திருநாவுக்கரசு மிதுலா ஆகிய நான்
ஜெயக்குமார் தனசங்கர் ஆகிய தங்களை
ஜெயக்குமார் தனசங்கர் ஆகிய தங்களை
என்னுடைய நியாய முறைப்படி
என்னுடைய நியாய முறைப்படி
திருமணம் செய்த கணவராக
திருமணம் செய்த கணவராக
ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்பதற்கு
ஏற்றுக்கொள்கிறேன் என்பதற்கு சாட்சியாகும்படி
சாட்சியாகும்படி இங்கே சமூகமாய் இருப்பவர்கள்
இங்கே சமூகமாய் இருப்பவர்கள்
அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன்.
சரி, தேங்காய் உடைக்கிறாங்க.
கடப்பாறையில் வச்சிருக்கேன்.
அப்படியே போட்டு ஒன்று ஃபேஸ் டு ஃபேஸ் பாருங்க. ஸ்மைல். சிரிக்கலாம், சிரிக்கலாம். ஓகே, இங்கே கேமரா பாருங்க. ரெண்டு பேரும் இந்த கேமரா பாருங்க. ரெடி, ஸ்மைல்.
சாப்பிட மாட்டேன். ஓ, நாளைக்கு
ஃபேஸ் டு ஃபேஸ் பாருங்க.
வா வா.
கேமரா பாருங்க. உங்களை பார்த்து அக்கா அண்ணாவை பார்த்து போடுங்க.
அண்ணா
அண்ணாக்கா அவ பார்க்கணும், அவ பார்க்கணும்.
ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து அண்ணா கொஞ்சம் கிட்ட வாங்கண்ணா. ஃபேஸ் டு ஃபேஸ் பாருங்க, கேமரா பாருங்க, ரெண்டு பேரும் பாருங்க சேர்ந்து. ஸ்மைல். கேமரா பாருங்க. ரெடி ரெடி ரெடி. அண்ணா அண்ணா இங்கே பாருங்க. ஸ்மைல். அக்கா கேமரா பாருங்க சார்.
சிரிக்கலாம், யோசிக்கக்கூடாது.
ஓகே, நார்மலாக இல்லைங்க அக்கா, நார்மலாக இல்லைங்க. சிரிக்கலாம், சிரிப்புக்கான இல்லைங்க. ஓகே, ரெடி ரெடி. கேமரா பாருங்க. ஸ்மைல். இங்கே பாருங்க, கேமரா பாருங்க. அங்கே கொஞ்சம் தள்ளி. ஓகே, கேமரா பாருங்க, கேமரா பாருங்க. கொஞ்சம் ரெடி. ஓகே, கேமரா பாருங்க. ரெடி.
கிட்ட வாங்க, கிட்ட கிட்ட வாங்க. இப்போ ஃபோட்டோ பாருங்க.
ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பாருங்க. இங்கே பாருங்க.
இங்கே பந்திக்கு முந்தோணம் பண்ணுறது இதான் பாருங்க. அங்கால இன்னும் ஃபங்க்ஷனே முடியலை. அதுக்கிடையில்
சாப்பிட்றதுக்காண்டி 1 hour லீவ்ல வந்துருக்கேன். சாப்பிட்டு
உங்களுக்கு உங்களுக்கு அப்போ நானும் சாப்பிட போகிறேன்.
கேமரா பாருங்க.
எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். என்ன இவன் வந்து சாப்பாட்டுக்கு மட்டும்தான் வந்தோம், அப்படியே வலிக்கிறான். இனி இரவுக்கு வருகிறோம், இரவு பாட்டி உண்டு. சரி, எவ்வளோ தான். ஓ பாய் பாய் பாய், சந்திப்போம். எவ்வளோ தான் பார்த்துருவீங்க என்ன மாதிரி எல்லாம் நடந்தேன்னு. இதோட முடிய போகிற நாலஞ்சு ஒரு வீடியோ இருக்கு.
நான் நிற்க மாட்டேன்.
அது
எங்களோட வேற ஒரு பார்ப்பீங்க, எங்களோட நண்பர் வேற ஒரு சின்ன ஒரு பொருள் ஒன்று வாங்குறது எங்களுக்கு முதல்ல சந்தோஷம்.
அதெல்லாம் நீங்கள் பார்க்க மாட்டீங்க, அது சீக்கிரம் நடக்கும்.
அடுத்தடுத்து
சரி, இதோட வந்து இந்த வீடியோவை முடிச்சு கொள்கிறோம்.
சீக்கிரட்டாக நடக்கும்.
இந்த மகிழ்ச்சியான தருணங்களை உங்களோடையும் பகிர்ந்து கொண்டு நாங்கள் அடுத்த வருஷம் கயனுங்க இப்படி ஒன்று நடக்கும். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ரெடி ஆகிட்டார். பட்டு வேட்டி பட்டு சட்டியோட கொஞ்ச நாளைக்கு இப்படி தான் திரியணும் போல. என்ன மாப்பிள்ள, இனி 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 எல்லாட்ட வீட்டையும் விருந்து எனக்கு போடும். 4 நாள் சம்பிரதாயம். இன்றைக்கு தான் மச்சம் போட போகிறீங்க என்ன? ஆ, இப்போ காப்பு கட்டினாலேருந்து மச்சம் இல்லை தானே? அன்றைக்கு தான் மச்சம் சாப்பிட போகிறீங்க. ஆடு அடிச்சவியாங்க கிளிநொச்சி ஆண்டபடியாக வந்து நல்ல நுனிப்புல் பனிப்புல் மேஞ்சி ஆடை அடிச்சிருக்கோம்.
சரி,
நேயர்கள் விருப்பமே, நேயர்கள் விருப்பம், எங்கள் விருப்பமே. என்னடா இது?
வேற இல்லை. சரி, இப்போ நாங்கள் எல்லாருமே இந்த குடும்பத்தோட வெளிக்கிட்டு கிளிநொச்சி நோக்கி பயணம் மேற்கொள்ள போகிறோம். அங்கே ஒரு வித்தியாசமாக இருக்கும். இப்போ இங்கே இதை விட இன்னும் அங்கே கொஞ்சம் வித்தியாசமான ஒரு 4-5 இடங்க நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இவ்வளோ ஒரு யோசனையாக இருக்குது.
இப்படித்தான் ஆயிரங்கள் யோசனை ஆயிரம்.
ஏண்டா ஒரு கிழமைக்கு இப்படியாட்டா நெஞ்சை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வச்சிருக்கோம். இன்னும் நேரம் இருக்கா?
Okay sir.
இப்போ நாங்கள் ஆனை இரவுக்கு வந்துட்டோம். முதல் ஒரு கொஞ்ச நாளைக்கு வந்து இந்த செக் பாயிண்ட் வந்து கலட்டி இருந்தவன். ஆனால் இப்போ திருப்ப இதில் சோதனை சாவடி வந்து போட்டுருந்தோம்.
கண் வாழ்வதே கண்ணீரிலா. பாதை கொண்டு மல்லை அவளின் பாதச்சூடு பார்த்தாயா? தொழிற்பட்டாவை பார்த்தாயா? ஊஞ்சலாடும் முகிலே அவளின் உச்சந்தலையை பார்த்தாயா? உன் காலில் விழுவேன் நீ சொல்லு. சின்ன சின்ன கிளியே,
விட்டா வந்துட்டோம். வெக்கப்படாம போடா டே.
நெஞ்சு உன்னோடதாகிறது.
முபல பாய் பாய். Okay safe bye.